பாடசாலை மாணவர்களுக்கு 5000 ரூபா மற்றும் 3000 ரூபா கொடுப்பனவுகளை வழங்குவதற்கு ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தீர்மானித்துள்ளார். அந்த கொடுப்பனவு எதற்காக வழங்கப்படவுள்ளது? எப்போது வழங்கப்படும்? எவ்வாறு அதனை பெற்றுக்கொள்வது என்பது தொடர்பில் நாங்கள் இங்கு பார்க்கலாம். காட்டு யானைகள் கிராமங்களுக்குள் நுழைவதால் பாதிப்பை எதிர்கொண்டுள்ள குடும்பங்களின் பிள்ளைகளுக்கு ஜனாதிபதி நிதியத்திடமிருந்து கல்விக்கான நிதியுதவி வழங்குவதற்கான அறிவிப்பே இவ்வாறு வெளியிடப்பட்டுள்ளது. காட்டு யானைகள் கிராமங்களுக்குள் நுழைவது அன்றாட நிகழ்வாக மாறியிருப்பதால் பாதிப்பை எதிர்கொண்டிருக்கும் குடும்பங்களிலுள்ள பிள்ளைகளின் கல்விச் செயற்பாடுகளை தொடர்ச்சியாக முன்னெடுத்துச் செல்வதற்கான ஊக்குவிப்பாக நிதியுதவியை வழங்க ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தலைமையில் கூடிய ஜனாதிபதி நிதியத்தின் நிர்வாகச் சபை தீர்மானித்துள்ளது. காட்டு யானைகள் கிராமங்களுக்குள் நுழைவதால் பாதிக்கப்பட்ட, காயங்களுக்கு உள்ளாகியவர்கள் இருக்கின்ற குடும்பங்களுக்கு இதன்போது முன்னுரிமை அளிக்கப்படுவதோடு, காட்டு யானைகள் கிராமங்களுக்குள் நுழைவதால் சொத்துச் சேதங்களை எதிர்கொண்ட குடும்பங்களின் பிள்ளைகளும் இதற்காக விண்ணப்பிக்கலாம். பிரதேச செயலாளரின் மேற்பார்வைக்கு அமைய நிதியுதவிக்கு தகுதியுடைய குடும்பமாக இருக்க வேண்டும் என்பதுடன், 1ஆம் வகுப்பு தொடக்கம் சாதாரண தரம் அல்லது உயர்தரம் வரையில் கல்வி பயிலும் பிள்ளைகள் இருக்கின்ற குடும்பமாக இருப்பதும் இந்த நிதியுதவிக்கான தகுதியாக கருதப்படும். 2025 ஜனவரி 1ஆம் திகதி அல்லது அதற்கு பின்னரான தினங்களில் காட்டு யானைகள் கிராமங்களுக்குள் நுழைந்த காரணத்தினால் பாதிக்கப்பட்ட குடும்பமாக இருக்க வேண்டும் என்பதோடு, தற்போதும் ஜனாதிபதி நிதியத்தினால் செயற்படுத்தப்படும் உயர்தர புலமை பரிசு வேலைத்திட்டத்தின் பயனாளியாக இல்லாதிருப்பதும் தகுதியாக கருதப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வேலைத்திட்டத்தின் ஊடாக 1ஆம் வகுப்பு முதல் 11 வரையில் கல்வி பயிலும் தெரிவு செய்யப்பட்ட பிள்ளையொன்றுக்காக 3000 ரூபா அடிப்படையில் அதிகபட்சமாக 12 மாத காலத்திற்கும், 12 மற்றும் 13 வகுப்புகளில் கல்வி கற்கும் மாணவர்களில் தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கு 5000 ரூபா அடிப்படையில் அதிகபட்சமாக 12 மாத காலத்திற்கும் 2025 ஏப்ரல் 1ஆம் திகதி முதல் நிதியுதவி வழங்க எதிர்பார்க்கப்படுகிறது. அதன்படி தமது பிரதேச செயலாளர் பிரிவுகளில் தகுதியை பூர்த்தி செய்த குடும்ப பிள்ளைகளின் தகவல்களை பெற்றுக்கொண்டு தமது தனிப்பட்ட மேற்பார்வை மற்றும் பரிந்துரையுடன் குறித்த விண்ணப்பங்களை தாமதமின்றி ஜனாதிபதி நிதியத்திற்கு அனுப்பி வைக்குமாறு அனைத்து பிரதேச செயலாளர்களுக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே யானை தாக்குதலால் உங்களுடைய குடும்பமும் பாதிக்கப்பட்டிருந்தால் உங்களுடைய பிரதேச செயலகத்தில் இது தொடர்பில் விவரங்களை பெற்றுக் கொள்ளவும், இதன் மூலம் உங்களுடைய பிள்ளைகளும் கல்விக்கான நிதியை பெற்றுக் கொள்ள முடியும்.
மேலும் தரம் 5க்கு மேற்பட்ட வகுப்புகளில் கல்வி கற்கும் பெண் பிள்ளைகளுக்கு இலவச சுகாதார துவாய்கள் வழங்குவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. ஏற்கனவே 8 லட்சம் பெண் பிள்ளைகளுக்கு இத்திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. இவர்களில் மிகவும் பின்தங்கிய பாடசாலைகள், அணுகல் வசதி குறைந்த பாடசாலைகள், தோட்டப் பாடசாலைகள் மற்றும் வறுமைப்பட்ட மாணவர்களைக் கொண்டுள்ள நகர்ப்புற பாடசாலைகளில் கல்வி கற்கும் 8 லட்சம் மாணவிகளுக்கே சுகாதார துவாய் வழங்கப்பட்டது. இம்மாதம் முதல் நாட்டிலுள்ள சகல அரச பாடசாலைகளிலும் கல்வி கற்றும் தரம் 5க்கும் மேற்பட்ட வகுப்புகளிலுள்ள பெண் பிள்ளைகளுக்கு இலவச சுகாதார துவாய்கள் வழங்கப்படவுள்ளது.
අපි දැන් සති 3කට කලින් කැබිනට් මණ්ඩලයේ තීරණයක් ගත්තා. ඉස්කෝලේ යන ගැහැණු දරුවන්ට අවුරුදු 5ට, ඒ කියන්නේ පහේ පන්තියට වඩා ඉහළ වගේ ඉන්න ගැහැණු දරුවන්ට සනීප ආරක්ෂක තුවා මාසෙකට 8ක් තියෙන පැකට් එකක් ලබා දෙන හැම මාසෙම අපේ දරුවන්ට ඒ උවමනාව ලබා දෙනවා දැරිවියන්ට. මේ අප්‍රේල් මාසෙ ඉඳන් ලැබේවි ඒක. ඇයි ජනතාව බලා ගන්න දැරිවියන්ට එක ප්‍රශ්නයක් වෙලා තියෙනවා. විශේෂයෙන් පාසල් දැරිවියන්ට. ඒ සඳහා අපි උදව් කරන ආණ්ඩුවක් හැටියට. කරන්න ඕන ජනතාව බලා ගන්න ඕන ආණ්ඩුවක්. ඉතින් එහෙම ආණ්ඩුවක් අපි හදලා තියෙනවා. එහෙම ආණ්ඩු තිබ්බද මෙච්චර කාලයක්? නෑ. පෝර